சென்னையை அடுத்த பூந்தமல்லியில் பல்வேறு இடங்களில் பாமக கொடியேற்றப்பட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. பொங்கல் திருநாளையொட்டி திருவள்ளுவர் தெற்கு மாவட்ட பாமக சார்பில் பூந்தமல்லியில் ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் கொடியேற்று நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளர் து சேகர், மாவட்ட தலைவர் ரமேஷ் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு நசரத்பேட்டை, பழஞ்சூர், செம்பரம்பாக்கம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் பாமக கொடியினை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினர். இந்நிகழ்வுகளில் ராஜேஷ், சந்திரபாபு, டில்லிகுமார், துரை உள்ளிட்ட நிர்வாகிகள் பலரும் பங்கேற்றனர்.
தமிழர் திருநாளில் அனைத்து பகுதிகளிலும் புதியதாக பாட்டாளி மக்கள் கட்சி கொடியும் வன்னியர் சங்க கொடியும் இன்று சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா சின்னையா அவருடைய ஆணைக்கிணங்க அனைத்து பகுதிகளிலும் புதியதாக கொடியேற்றப்பட்டது.
இதேபோல் சேலத்தில் மாநகர மாவட்ட அமைப்பு செயலாளர் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சட்டப்பேரவை உறுப்பினர் அருள், மாவட்ட தலைவர் கதிர் ராசரத்தினம், பசுமை தாயக மாநில இணைச் செயலாளர் சத்ரியசேகர் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு பாமக மற்றும் வன்னியர் சங்க கொடியினை ஏற்றி வைத்தனர். தொடர்ந்து நடைபெற்ற கூட்டத்தில் மாற்றுக் கட்சியினர் பலரும் பாமகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர். பின்னர் பொதுமக்களுக்கு பொங்கல் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் பகுதி செயலாளர் அண்ணாமலை, பகுதி தலைவர் மாரியப்பன், நிர்வாகிகள் சேகர், பாலு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.